நான் இது வரைக்கும் எந்த அரசியல் கூட்டத்தையும் பார்த்து கும்பல்னு சொன்னதில்லை, பாஜக தவிர. ஆனால் இவங்களை நான் பாஜகவோட ஒப்பிடலை, இதை ஒரு பாசிச கட்சியாகவும் பார்க்கல. ஆனால் அங்கே வந்தது ஒரு கும்பல்னு ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு ஒரு பொது நோக்கமே இல்லை. அந்த தலைவர் அந்த பொறுப்பு கடமையிலேருந்துலாம் அவர் விலகுறாரு. அதெல்லாம் விலகிட்டு இன்னைக்கு வந்து I stand with விஜய்ன்றது இன்னும் ரொம்ப பெரிய அபத்தம்.
இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததும் அவர் அப்படியே திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்துல ஏறி சென்னை வந்துட்டாரு. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்கணும் நீங்க?
அதான் சொன்னேன்ல முன்னாடியே கிராண்டியோஸ் நாசிசம்னு. அந்த மாதிரியான ஆட்கள் கும்ப அவருடைய மனநிலை வந்து கூட்டமாக இருந்தால் தான் அவர் அந்த அந்த கூட்டம் தான் அவரோட மனநிலை. அந்த மாப் மென்டாலிட்டி தான் அவர் மனநிலை. அந்த மாப் இருந்தால் தான் அவரால் பேச முடியும். அந்த மாப் விசில் அடிச்சா தான் அவரால் தொடர முடியும். அவர் மாப் கை தட்டினா தான் அவரால் வந்து ஆரவாரம் ஆரவாரம் பண்ணால் தான் அவரால் மீண்டும் மீண்டும் பேச முடியும். அந்த மா ஆரவாரம் பண்ண மாப் இல்லாமல் வெறும் கேள்வி மட்டும் கேட்டுட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா அவரால் பேச முடியாது, அவரால் அதை எதிர்கொள்ள முடியாது.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போயிருக்க வேண்டியது அவசியமா? இல்ல நிறைய பேர் அவங்க தொண்டர்களே என்ன சொல்றாங்கன்னா, அங்க போயிருந்தா இன்னும் சலசலப்பு அதிகமாயிருக்கும், பிரச்சனையா இருக்கும்.
நீங்கள் சும்மா அவர் வந்தாலே கூட்டம் வரோன்றது வந்து அங்கேருந்து இங்கே வர ஏழு மணி நேரம் ஆச்சு. இங்கேருந்து ஆனால் ரிட்டர்ன் போக நாற்பது நிமிஷம் தான் ஆச்சு. ஏன் அங்கே கூட்டம் கூடணும்ல, எல்லா இடத்துலையும் கூட வேண்டியதானே. விஜய் விஜய்ன்றது தனிநபர் கிடையாதுல்ல, தவெக தளபதி வெற்றி கழகமா அது தமிழக வெற்றி கழகம் தானே. இப்போ அது தமிழகம்ன்றது எல்லாரும் உள்ளடக்கியது தானே. இப்போ அந் நம்மக்கிட்ட நிறைய மாற்றிக்கணுன்ற.